அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் பனமரத்துப்பட்டியிலிருந்து கம்மாளப்பட்டி செல்லும் வழியில் கோலாத்து கோம்பை பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகாமையில் பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட் இரநூத்தம்பது அடி. இந்த ரோடு பாயிண்ட்லேயே ரெண்டு ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கு. இதில் ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி தென்னை மரம் இருக்குது. இதில் அரளிப்பு பயிரிட்டிருக்காங்க. இரண்டு ஏக்கர். ஒரு ஏக்கராவின் விலை அறுபத்தஞ்சி லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. இது தொழில் செய்வதற்கும் ஏற்ற இடம், விவசாயம் செய்வதற்கும் ஏற்ற இடம். பாருங்கள், ரோடு பாயிண்ட், பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்ட்டு இரநூத்தம்பது அடி. அற்புதமான இடம், கிழக்கு திசையை பார்த்து அமைந்திருக்கிறது. இந்த ரெண்டு ஏக்கரா சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.